நீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்புல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கர்மட சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலைத்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோ உங்களோட ஆஸ்ட்ராலஜர் சப்னா பேசுறேன் இந்த நெக்ஸ்ட்டு த்ரீ இயர் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா உங்களோட வாழ்க்கைக்கு எது தேவைப்படுறது எது தேவை இல்லாதது கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படிங்கிறது பொதுவான பலன்களை ஃபஸ்ட்டு சொல்லுவோம் கோச்சார அடிப்படையிலையும் சொல்கிறோம் திசா புத்தி வாரியாகவும் சொல்லும் போது அந்த பார்வை பலத்தினால வருகின்ற பிரச்சனைகள் அதன் மூலியமாக வருகின்ற நன்மைகளை பற்றி முழுக்க போட்டிருக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் புரியல அப்படின்னா திரும்பியும் பாருங்கள் திரும்ப திரும்ப பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல புரிதல் உண்டு உண்டாகும் உங்களோட தசா புத்திய அடிப்படையில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படி தசாபுத்தி பற்றி தெரியல அப்படின்னா நிறைய ஆப்ஸ் நிறைய வெப்சைட்ஸ் எல்லாம் வந்திருக்கு அந்த வெப்சைட்ஸில் உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் போட்டிங்க அப்படின்னா உங்களோட புத்தி என்ன இந்த இயரில் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டும் அதுக்கு மீறி உங்களுக்கு அதில் சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணி கேளுங்க கண்டிப்பாக உங்களுடைய தசாபுத்தி என்னென்ன இருக்கும் ஜோதிட ஆலோசனைக்கு கன்சல்டேஷனுக்கு மட்டும் நீங்கள் அஸ்ட்ரோ கன்சல்டேஷனுக்கு கூப்பிடலாம் ஜோதிட ஆலோசனை நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்கிட்ட பேசலாம் மிக துல்லியமாக உங்களுக்கு கண்டிப்பாக துல்லியமாக கணித்து தரப்படும் சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள் இந்த முழு பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு என்ன கோச்சார பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு என்ன ட்ரான்சேக்ஷன் நடக்குது அப்படிங்கிறத பற்றி மூணு வருஷத்தோட ட்ரான்சேக்ஷனை ஃபஸ்ட்டு பார்ப்போம் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சுக்கு சனி வந்து பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு லாபத்துக்கு போகிறார் ராகு பதினோராம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு போகிறார் கேது ஐந்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகிறார் குரு ஒன்றாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் இப்போ சனி பதினோராம் இடத்துக்கு போகும்போது தொழிலில் இதுவரைக்கும் வந்திருந்த தடைகள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது சில பேருக்கு வேலை இல்லாமல் போயிருந்துருக்கும் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போயிருந்துருக்கும் அதெல்லாம் இப்போ மாறி ஒரு புது தொழில் புது விஷயங்கள் எல்லாம் நடந்து லாபத்தை அதிக கொடுக்கக்கூடிய உத்தியோகமாக இருந்தால் உங்களுடைய ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் நல்ல பட்டம் பதவி அப்படிங்கிறது பெயர் புகழ் அப்படிங்கிறது உங்களை அலங்கரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதே தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மிகப்பெரிய லாபத்தை நோக்கி கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களை உருவாக்கும் ஏன்னா சனி கொடுப்பார் யார் தடுப்பாருங்கிற மாதிரி கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும் ராகு பதினோராம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு போகும்போது பத்தாம் இடத்துல ஒரு ச ஒரு கிரகங்கள் இருக்கும்போது அது ராகு போன்ற சர்வ கிரகங்கள் இருக்கும்போது நன்மையை அதிகமாக செய்வார் அப்படிங்கிறது ஒரு விஷயம் கேது ஐந்தாம் இடத்துல புத்திர தடையும் குலதெய்வ அனுகிரகமும் கெடுத்துக்கிட்டு இருந்த இருந்து இப்போ நகர்ந்து நாலாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு வகையில் விசேஷம் தான் ஏன்னா புத்திர பாக்கியமே இல்லாதவங்களுக்கு இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும் வீடு மனை யோகம் வண்டி வாகனத்துல ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் அது சீக்கிரமாக நிவர்த்தி அடையக்கூடியதாக இருக்கும் அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் குரு வந்து உங்களோட ஜென்மத்திலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு நகர்றது ஆனால் குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு நகர்றது அப்படிங்கிறது ரொம்ப நன்மையை பலரும் பலன் அப்படின்னு சொல்லலாம் ஜென்மத்தில் இருந்த குரு உங்களை ஆட்டி படைத்து மன உளைச்சலுக்கும் மன அழுத்தத்துக்கும் ஆளாக்கியிருப்பார் அது நகர்ந்து குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு போது மிகப்பெரிய பொருளாதார நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும் இதில் கார்த்திகை ரோகிணி மிருகசீரீஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு தசாபூத்தி தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை ஏற்படும் பொதுவாகவே இந்த கார்த்திகை ரோகிணி மிருகசீரேஷம் முதல்ல சூரிய சந்திர செவ்வாய் திசையில் அதிகமான சுபிச்சங்கள் ஏற்படும் ஏன்னு கேட்டிங்கன்னா சனி உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணலை ராகுக்கு எதுவும் இந்த பிரச்சனை பெருசாக இல்லை குருவும் ரெண்டாம் இடத்துக்கு மாறுறார் அப்படிங்கும் போது அதிகமான சுபிட்சத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் இந்த குழந்தைங்களாக இருப்பீங்க இல்லையா ஒரு வயசுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அதிகமான சுபிட்சங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக ஒன்று இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது ராகு திசையாக இருக்கிறாங்க அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுவும் சனி பதினோராம் இடத்துலையும் ராகு பத்தாம் இடத்துலையும் கேது நாலாம் இடத்திலும் குரு இரண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துக்கு மறைவுக்கு போகிறது தான் ஒரு திற ஒரு சில பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வரக்கூடியதாகவும் ஆனா உங்க ராசிக்கு அவர் மறையிறது அப்படிங்கிறது ரொம்ப நன்மையான பலன்தான் இந்த காலகட்டத்திலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும் மிகப்பெரிய அளவுல பொருளாதார நிலை உயரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் மூன்றாம் இடத்துல இருந்தாலும் உங்களோட பார்வை பலனால் திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு ஃபேவரான ஆண்டுன்னு சொல்லலாம் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பதினோராம் இடத்துல சனி அதே இடத்துல இருக்கிறார் ஆனால் பன்னெண்டாம் இடத்துக்கு அடுத்தது விரயத்துக்கும் வரார் ராகு ஒன்பதாம் இடத்துக்கும் கேது மூன்றாம் இடத்துக்கும் குரு மூன்றாம் இருந்து நாலாம் மறைவுலேருந்து நாலாம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல விஷயம்தான் தனி வந்து பதினோராம் இடத்துல இருக்கும்போது லாபத்தை அதிகமாக கொடுக்க போகிறார் ராகு ஒன்பதாம் இடத்துக்கு போது தந்தையாருடைய தந்தையார் வீட்டு ஆட்களோட பகை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய நிலைமை இருக்கிறது அந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தந்தை வழி சொத்துக்களினால் பிரச்சனைகள் ஏற்படலாம் கேது மூன்றாம் இடத்துக்கு மறைவுக்கு வர்றது ஒரு வகையில் நல்லது கொடுக்கும் குரு பகவான் உங்களுடைய மறைவிலிருந்து நாலாம் இடத்துக்கு வரும்போது ஒரு சில விசேஷங்கள் அந்த பார்வை பலத்தால் இது வரைக்கும் வசிங்கம் ஒம்பு வழக்குகள் இருந்தால் அது நிவர்த்தியாகும் தொல்லில் இருந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி பெறும் விரயத்தை கொடுத்தது விரயம் கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் இப்போ தசாம்புத்திராத்தியாக எப்படி நம்மளுக்கு பலன் கொடுக்கும் பொதுவாகவே பார்த்திங்கன்னா சனி திசை பொதுவாகவே சூரிய திசை சந்திர திசை செவ்வாய் திசை அப்படிங்கிறது அதிகமான சுபீட்சத்தை உங்களுக்கு கொடுக்கும் இன்கேஸ் உங்களுக்கு ராகு திசை நடக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே பட்டம் பதவி பெயர் புகழ் அப்படிங்கிறது உங்களை அலங்கரிக்கும் அதிகமான லாபங்களை கொடுக்கும் ஆனால் தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கணும் அதே மாதிரி தொழிலில் பிரம்மாண்ட முதலீடுகள் அப்படிங்கிறது போடக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கும் போது வெளிநாடு வெளியூர் பயணத்தை ஏற்று நடத்துவீங்க இந்த ராகு திசையில் கண்டிப்பாக ஒரு டிரான்சேக்ஷன் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது இதுவே அசுப ராகுவா இருந்துச்சு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா ராகம்னா ஆகாத ஒரு இடத்துக்கு ராகு வராரு உங்கள் திசை புத்தி சரியில்லை அப்படின்னாதான் கொஞ்சம் பிரிவு அப்படிங்கிற மோசமான விஷயம் நடக்கும் ஆனால் உங்களுடைய கோச்சார ரீதியாக இப்போது நல்ல பலன்களே இந்த மூன்று வருடங்கள் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு திசை நடக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தன குடும்ப வாக்கு நோய் எதிரி கடன் அப்படிங்கிறதுலாம் நிவர்த்தி ஆகும் தொழிலில் முன்னேற்றம் அடையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புது முயற்சி இளைய சகோதர வழியில் மூணாம் நம்பர்னால லாபங்கள் திருமணம் லேட் மேரேஜ் செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறது சில பேருக்கு நடக்கும் சுபகாரியம் அதிகமாகும் பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும் உங்கள் கர்மாபடி பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வீடு மனை யோகம் ஆடை ஆபரணம் புதிய வண்டி வாகனம் கொடுக்கல் வாங்கல சமரசம் நன்மை கொடுக்கக்கூடிய இடமாக இந்த க இடம் கண்டிப்பாக குரு திசையில் கொடுக்கும் மயம் நீங்கும் மாங்கல்யம் பெண்களுக்கு பலமாகும் தொழிலில் முன்னேற்றம் தொழிலில் ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு விஷயங்கள் இருக்கும் பதவி பட்டம் புகழ் அப்படிங்கிறது அலங்கரிக்கும் சுபகாரியங்களாக வீட்டில் விசேஷம் அப்படிங்கிறது கலை கட்டும் சனி திசை வந்துச்சுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுலேருந்து இந்த சனி பதினோராம் இடத்துல எதிர்பாராத லாபம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வெள்ள லாபம் கொடுக்கும் ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய இடம் அப்படிங்கிறது மன ரீதியான ஒரு குழப்பங்கள் உளைச்சல்கள் அப்படிங்கிறது ஏற்படும் உடல்நிலையில் தொந்தரவு கடன் கொடுக்கல்வாங்களில் ஒரு சில பிரச்சனைகள் ஜாமீன் போடாமல் இருக்கிறது யாரை நம்பியும் முதலீடுகள் போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அது மாதிரி புத்திரதோஷ தடைகள் புத்திர பாக்கியம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் ஒரு ஜாக்கரையாக தொந்தரவு இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு இந்த நிறைய சித்த வைத்த முறைகள் நீங்கள் பயன்படுத்துவது ரொம்ப உசிதமான காலம் பிரச்சனை வ அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இந்த இடத்த நம்ம சொல்லலாம் அதே மாதிரி ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் உங்கள் லக்னத்தில் பார்க்கறது ராசிக்கே பார்க்கறது தான் ஒரு சில மன உளைச்சல்களை கொடுக்கும் அப்படிங்கும்போது மனசுக்கு ஆகாத ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க உடம்புக்கு ஆகாத ஒரு சில ஆசிர்கேடான உணவுகளை தவிர்க்கங்க அடுத்தது புதன் திசை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வழக்கு கடன் பிரச்சனை வந்து விலகி இருக்கிறது லாபம் கிட்டும் ஆனால் யார் எப்படின்றது உலக எப்படிப்பட்ட விஷயம் பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிற ஞானத்தை கொடுக்கும் பிள்ளைகள் வழியில் கல்வியை பெருமையை கொடுக்கும் ஐடி செக்டார் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனில் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக உண்டு உங்கள் மகன் மகளுக்காவது கண்டிப்பாக இந்த புதன் திசை உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் கேது திசையில் சொத்து வம்பு வழக்கு அப்படின்னு இருக்கணும் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும் புது முயற்சிகளில் தடை இருக்கும் மூன்றாம் நம்பர் தலையீடு இருக்கும் இளைய சகோதர வழியில் பிரச்சனைகள் கூடும் இதனால் புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது பேரம்பேத்திகளால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இது வரைக்குமே சுக்கர திசை வரைக்குமே சொல்லலாம் இந்த திசை அனுபவிக்க முடியாத திசை பட்டு பேரு புகழ் அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் உடம்பையும் மனசையும் கவனமாக வச்சு குத்திர வழியில ஒரு சில யோகங்கள் நடக்கும்போது ஈஓ கூட அறுபது வயசுக்கு தான் இந்த சுக்கர திசை அவருக்கு நன்மை அதிக அளவுல பண்ணிச்சு உலக அளவுல கண்டிப்பாக அவர் அவரு தன்னுடைய பிராண்டை கொண்டு சென்றாரு அது மாதிரி இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரங்க பெரிய தொழில் முறைகள்ல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவீங்க ரிஷப ராசிக்காரங்க இயற்கையாகவே சுக்கரனுடைய காரகத்துவத்துல இருக்க ராசியாதிபதியும் கூட அந்த சுக்கர திசை உங்க மகன் மகளுக்கு பேரம்பேத்திகள்னால் உங்களுக்கு நன்மையே அதிக அளவில் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் இந்த ஆண்டு நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாண்டு ஆண்டு ஏன்னா உங்களுக்கு ஜென்மத்துக்கு வரப்போகிறது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம் அதாவது பன்னெண்டாம் விரயஸ்தானத்துக்கு வரது தான் விஷயம் பன்னெண்டாவது விரயத்துக்கு வரும்போது விரயங்களை அதிக அளவில் கொடுக்கும் அப்படிங்கிறது ஏழரை சனி என்ற ஆகக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆஃப் அப்புறம் நீங்கள் ரொம்ப கவனமாக சில விஷயங்களை எடுத்து செய்யணும் உங்களுடைய வாழ்க்கையில் அது ஒரு திருப்பு முனையாக கண்டிப்பாக இருக்கும் ஆனால் பொதுவாகவே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் மிக நன்மை அளிக்கக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் வழிபாடாக குலதெய்வ வழிபாடும் வெள்ளிக்கிழமையான சுக்கர ஊரையில் நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது மகாலட்சுமியை வழிபடுறது ரொம்ப நல்லது இந்த ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோதைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் ஸ்ரீ ஸ்ரீவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் நன்றி